வணக்கம். நமது சனாதன தர்மம் தலைமுறை தலைமுறையாக நமக்கு முறையாக கடத்தப்படாத சில ரகசியங்களை வைத்திருக்கிறது என்பது உங்களுக்கு தெரியுமா? சரியான நேரத்தில் மற்றும் சரியான முறையில் கற்றுக்கொண்டால் ஒரு நபரின் விதியை மாற்றக்கூடிய சில விஷயங்கள் உள்ளன. இன்று நான் உங்களுடன் அத்தகைய ஒரு ரகசியத்தை பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். உங்கள் வாழ்க்கையிலிருந்து வறுமையையும் துயரத்தையும் நிரந்தரமாக ஒழிக்கக்கூடிய ஒரு ரகசியம். இந்த ரகசியம் ஒரு விதவையை பற்றியது. சமூகம் பெரும்பாலும் பரிதாபத்துடனும் சில சமயங்களில் எதிர்பார்ப்புடனும் பார்க்கும் ஒரு நபர். ஆனால் நம் முன்னோர்கள், நம் முனிவர்கள் ஒரு விதவைக்கு அவளுக்குள் மறைந்திருக்கும் ஒரு சக்தி இருப்பதை அறிந்திருந்தார்கள். அது ஒரு வரப்பிரசாதத்திற்கு குறையாதது. இன்று ஒரு விதவையிடம் அவளுக்கு தெரியாமல் ஒரு சிறிய விஷயத்தை எப்படி ரகசியமாக கேட்பது என்பதை நான் உங்களுக்கு காண்பிப்பேன். நீங்கள் இதை செய்தால், என்னை நம்புங்கள், உங்கள் வாழ்க்கை உங்கள் கற்பனைக்கு எட்டாத செல்வத்தால் நிரப்பப்படும். உங்கள் கருவூலம் ஒருபோதும் காலியாக இருக்காது. மேலும் லக்ஷ்மி தேவி உங்கள் வீட்டில் நிரந்தரமாக வசிப்பார். இந்த வீடியோவை இறுதி வரை மிகவும் கவனமாக பாருங்கள். ஏனென்றால் இது ஒரு எளிய தந்திரம் அல்லது தீர்வு அல்ல. இன்று நான் உங்களுக்கு வெளிப்படுத்தப் போகும் கர்மா மற்றும் விதியின் ஆழமான ரகசியம் அது. எனவே இந்த மர்மமான பயணத்தில் என்னுடன் வந்து ஒரு விதவையிடம் ரகசியமாக கேட்டால் உங்கள் விதியை மாற்றக்கூடிய ஒரு விஷயத்தை கண்டறியவும். நமது இந்து மதத்தில் ஒவ்வொரு உறவுக்கும் ஒவ்வொரு நபருக்கும் ஒரு சிறப்பு இடம் உண்டு. ஒவ்வொருவருக்கும் அவர்களுக்குள் கடவுளின் ஒரு பகுதி இருக்கிறது. ஆனால் ஒரு நபரின் கடவுளுடனான தொடர்பு ஆழமடையும் சில சூழ்நிலைகள் உள்ளன. ஒரு பெண் எல்லாவற்றையும் இழக்கும்போது அவளுடைய குங்குமம், அவளுடைய கணவன், அவள் ஒரு தவ நெருப்பிலிருந்து வெளிப்படுகிறாள். அது அவளை சாதாரணத்திலிருந்து அசாதாரணமாக மாற்றுகிறது. சமூகத்தின் பார்வையில் அவள் ஏழையாகவும் தனியாகவும் இருக்கலாம். ஆனால் ஆன்மீக ரீதியாக அவள் மிகவும் சக்தி வாய்ந்தவளாகிறார். அவளுடைய தவம், அவளுடைய தியாகம், அவளுடைய மௌனம், அவளுடைய ஒவ்வொரு மூச்சும் ஒரு யோகி அல்லது ஒரு துறவியின் ஆற்றலை விட குறையாத ஒரு சக்தியை வெளிப்படுத்துகின்றன. அவளுடைய வெளிப்புற அலங்காரம் மங்கிவிடும், ஆனால் அவளுடைய உள்பிரகாசம் பன்மடங்கு அதிகரிக்கிறது. செல்வத்தை பற்றி நாம் பேசும்போது நம் கவனம் பெரும்பாலும் பிரம்மாண்டமான விஷயங்களில் திரும்பும். தங்கம், வெள்ளி, வைரங்கள் மற்றும் நகைகள். லக்ஷ்மி தேவியை மகிழ்விக்க நாம் விரிவான சடங்குகளை செய்து ஆடம்பரமான நன்கொடைகளை செய்ய வேண்டும் என்று நினைக்கிறோம். ஆனால் கடவுள் பக்தியை விரும்புகிறார், காட்டுவதை அல்ல என்பதை நாம் மறந்துவிடுகிறோம். செயல்களில் தூய்மை இருக்கும் இடத்தில் லக்ஷ்மி தேவியும் வசிக்கிறார். மனம் மாசுபடாமல் இருக்கும் இடத்திலும் துறவியின் ஆசி இருக்கும் இடத்திலும். தனது வாழ்க்கையின் மிகப்பெரிய துக்கத்தை அனுபவித்து உலக வசீகரங்களிலிருந்து மனம் முற்றிலுமாக பிரிந்த ஒரு விதவை ஒரு நடைமாறி துறவிக்கு குறையல்ல.
அவளுடைய உள்பற்றின்மை அவளுடைய மிகப்பெரிய பலம். எனவே கேள்வி எழுகிறது, அத்தகைய பெண்ணிடம் நாம் என்ன கேட்க வேண்டும்? அவரிடம் பணம் கேட்க வேண்டுமா அல்லது ஏதாவது கேட்க வேண்டுமா? இல்லை, இவை அனைத்தும் மிக சிறிய விஷயங்கள். நீங்கள் அவளிடம் இவற்றை கேட்டால் நீங்கள் அவற்றை பெறலாம், ஆனால் அவற்றின் விளைவு தற்காலிகமாக இருக்கும். நாம் பேசுவது பொருள் சார்ந்ததல்ல, ஆனால் ஆன்மீகம். அது உங்கள் விதியை நேரடியாக பாதிக்கும் ஒன்று. அந்த விதவியிடம் நீங்கள் கேட்க வேண்டியது அவளுடைய துன்பத்தின் ஒரு சிறிய பகுதிதான். நீங்கள் அதிர்ச்சி அடைகிறீர்களா? வேறொருவரிடமிருந்து யாராவது துன்பத்தை ஏன் கேட்பார்கள் என்று நீங்கள் யோசித்துக் கொண்டிருக்கலாம். நாம் கோயில்களுக்குச் சென்று நமது சொந்த துன்பத்தை போக்க கடவுளிடம் பிரார்த்தனை செய்கிறோம். அப்படியானால் வேறொருவரின் துன்பத்தில் ஒரு பங்கை ஏற்றுக்கொண்டு நாம் எப்படி பணக்காரர்களாக முடியும்? மிகவும் கற்றறிந்தவர்களும் கற்றவர்களும் கூட புரிந்து கொள்ள முடியாத ரகசியம் இதுதான். இன்று நான் உங்களுக்கு வெளிப்படுத்தப் போகும் கர்மாவின் நுட்பமான கொள்கை இதுதான். அதை புரிந்து கொள்ள நாம் முதலில் துன்பம் மற்றும் மகிழ்ச்சியின் சுழற்சியை புரிந்து கொள்ள வேண்டும். ஒவ்வொரு நபரும் இந்த வாழ்க்கையில் தங்கள் விதியின் விளைவுகளை அவர்களின் கடந்த கால வாழ்க்கையின் செயல்களை அனுபவிக்கிறார்கள். வறுமை, நோய் மற்றும் அவமானம் அனைத்தும் நம்முடைய சொந்த கெட்ட செயல்களின் விளைவாகும். ஒரு பெண் தன் கணவனை இழக்கும்போது அது அவளுடைய வாழ்க்கையின் மிகப்பெரிய சோதனைகளில் ஒன்றாகும். அது பல வாழ்நாளின் கெட்ட செயல்களை எரிக்கும் ஒரு துக்கம். அவள் தூய தங்கமாக மாறுகிறாள், துன்பத்தின் நெருப்பில் தணிக்கப்படுகிறாள். அவளுடைய ஒவ்வொரு கண்ணீரும் அவளுடைய ஒவ்வொரு பெருமூச்சும் அவளுடைய செயல்களின் அழுக்கை கழுவுகின்றன. இந்த செயல்பாட்டில் பெண் மிகவும் ஆன்மீக ரீதியாக தூய்மையாகவும் சக்தி வாய்ந்தவளாகவும் மாறுகிறாள். அவளுடைய பிரார்த்தனைகள், அவளுடைய ஆசிர்வாதங்கள் மற்றும் அவளுடைய சாபங்கள் கூட மகத்தான சக்தியை பெறுகின்றன. அதனால்தான் ஒரு விதவை ஒருபோதும் துன்புறுத்தப்படக்கூடாது என்று கூறப்படுகிறது. அவளை துன்புறுத்துவது துரதிர்ஷ்டத்தை அழைப்பது போன்றது. இப்போது அவளுடைய துன்பத்தை கேட்பது உங்கள் செல்வத்தை எவ்வாறு பிரகாசமாக்கும் என்ற ரகசியத்தை ஆராய்வோம். நீங்கள் ஒரு விதவையை உண்மையான இதயத்துடனும் இரக்கத்துடனும் தன்னலமற்ற தன்மையுடனும் அணுகி, ஓ அம்மா, தயவு செய்து நீங்கள் அனுமதிக்கும் வலியின் ஒரு துளியை கூட எனக்கு கொடுங்கள், அப்போது உங்கள் சுமை குறைக்கப்படும் என்று உங்கள் இதயத்தில் பிரார்த்தனை செய்யும்போது நீங்கள் உண்மையில் துன்பத்தை கேட்பதில்லை. நீங்கள் பிரபஞ்சத்திற்கு மிகவும் சக்தி வாய்ந்த செய்தியை அனுப்புகிறீர்கள். உங்களிடம் இவ்வளவு இரக்கம், இவ்வளவு மனிதாபிமானம் இருப்பதையும் வேறொருவரின் துன்பத்தை தணிக்க நீங்கள் துன்பப்பட தயாராக இருப்பதையும் நீங்கள் நிரூபிக்கிறீர்கள். இது சுயநலத்திலிருந்து பரோபகாரத்திற்கு ஒரு பெரிய பாய்ச்சல். இந்த உணர்வு உங்கள் மனதில் எழும் தருணத்தில் உங்கள் விதியின் மூடிய கதவுகள் திறக்கத் தொடங்குகின்றன. ஏன்? ஏனென்றால் வறுமை மற்றும் வறுமை வறுமை என்பது வெறும் பணப்பற்றாக்குறை அல்ல. வறுமை என்பது ஒரு மனநிலை. அது ஒரு ஆன்மீக தடை. அது நமது உள் சுயநலம், பேராசை மற்றும் குறுகிய மனப்பான்மையின் வெளிப்புற வெளிப்பாடு. நாம் நமக்காக மட்டுமே கேட்கும்போது, நமது சொந்த வசதிகளுக்காக மட்டுமே பிரார்த்தனை செய்யும்போது, நாம் அந்த குறுகிய நிலைக்குள்ளேயே அடைப்பட்டு கிடக்கிறோம். ஆனால் நீங்கள் வேறொருவரின் துன்பத்தில் பங்கு கொள்ள தைரியம் காட்டும்போது, நீங்கள் உங்கள் உணர்வை விரிவுபடுத்துகிறீர்கள். நீங்கள் அந்த சிறிய நான் ஐ கடந்து நாம் என்ற உணர்வோடு இணைகிறீர்கள். மேலும் இது லக்ஷ்மி தேவிக்கு மிகவும் பிரியமான உணர்வு. லக்ஷ்மி தேவி செல்வத்தின் தெய்வம் மட்டுமல்ல, அவள் செழிப்பின் தெய்வமும் கூட. செழிப்பு என்பது விரிவாக்கத்தை குறிக்கிறது. உங்கள் உணர்வு விரிவடையும் போது உங்கள் வாழ்க்கையிலும் செழிப்பு விரிவடைகிறது. இப்போது கர்மாவின் கணிதத்தை புரிந்து கொள்ளுங்கள். ஒருவரின் துன்பத்தில் ஒரு பகுதியை நீங்கள் கேட்கும்போது, நீங்கள் உண்மையில் அவர்களின் கர்மச் சுமையின் ஒரு பகுதியை ஏற்க முன்வருகிறீர்கள். இது மிகவும் நல்லொழுக்கமான செயல். மகத்தான தியாகங்கள் மற்றும் நன்கொடைகளை விடவும் பெரியது. ஏனென்றால் தியாகங்கள் மற்றும் நன்கொடைகளில் எங்கோ புகழுக்கான மறைக்கப்பட்ட ஆசை இருக்கலாம். ஆனால் ஒருவரின் துன்பத்தை ரகசியமாக கேட்பதில் எந்த பாசாங்கும் இல்லை, சுயநலமில்லை. இது ஆன்மாவிற்கும் கடவுளுக்கும் இடையிலான நேரடி பரிவர்த்தனை. நீங்கள் இதை செய்யும்போது அந்த பெண்ணின் கர்மாவின் ஒரு பகுதியை நீங்கள் ஏற்றுக்கொள்கிறீர்கள். அது துன்பத்தின் வடிவத்தில் அறுவடை செய்யப்பட்டது. ஆற்றல் ஒருபோதும் அழிக்கப்படுவதில்லை என்பது ஒரு உலகளாவிய விதி. அது மட்டுமே உருமாறுகிறது. நீங்கள் அந்த கர்ம சக்தியை எடுத்துக்கொள்ளும் போது அது உங்களை அடையும் போது துன்பமாக மாறாது. ஏன்? ஏனென்றால் நீங்கள் அதை தானாக முன்வந்து இரக்கத்துடன் ஏற்றுக்கொண்டீர்கள். உங்கள் உன்னத உணர்வு, அந்த இரக்கம், அந்த எதிர்மறை சக்தியை நேர்மறையாற்றலாக மாற்றுகிறது. அந்த கர்மக்கடன் உங்கள் நல்லொழுக்க கணக்கில் வரவு வைக்கப்படுகிறது. இந்த ஒற்றை செயல் பல வாழ்நாள்களின் பாவங்களை அழிக்கிறது. உங்கள் வறுமைக்கு காரணமான கெட்ட செயல்கள், உங்கள் வாழ்க்கையில் உள்ள தடைகள் இந்த நல்லொழுக்கத்தின் நெருப்பில் எரிந்து போகின்றன. இந்த தடைகள் நீக்கப்பட்டவுடன் செல்வமும் செழிப்பும் தானாகவே உங்கள் வாழ்க்கையில் பாயத் தொடங்குகின்றன. குப்பைகளால் அடைக்கப்பட்ட குழாய் வழியாக பாயும் நீர் போன்றது. நீங்கள் எவ்வளவு கடினமாக முயற்சித்தாலும் குப்பை அகற்றப்படும் வரை தண்ணீர் வராது. உங்கள் கெட்ட செயல்கள் குப்பை. துக்கப்படுபவரின் துன்பத்தை பகிர்ந்து கொள்ளும் தன்னலமற்ற உணர்வுதான் அதை சுத்தப்படுத்தும் சக்தி. இப்போது கேள்வி எழுகிறது, இதை எப்படி செய்வது? ஒரு விதவையிடம் சென்று இதை நேரடியாக சொல்ல வேண்டுமா? இல்லை, நிச்சயமாக இல்லை. அவ்வாறு செய்வது உங்களை பைத்தியம் என்று நினைக்கும், அல்லது அவளுக்கு அதிக மனவேதனையை ஏற்படுத்தும். நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள், இது ஒரு ரகசிய செயல். அதை காட்டாமல் ரகசியமாக செய்ய வேண்டும்.
சரியான முறையை நான் விரிவாக விளக்குகிறேன். ஆனால் அதற்கு முன் உங்கள் அணுகுமுறையை புரிந்து கொள்வதும் முக்கியம். இந்த தந்திரத்தை முயற்சிப்போம், ஒருவேளை நான் பணக்காரனாகலாம் என்று நீங்கள் நினைத்தால் அது வேலை செய்யாது. ஏனென்றால் உங்கள் சுயநலம் இங்கேயும் மறைக்கப்பட்டுள்ளது. உங்கள் மனம் முற்றிலும் தூய்மையாக இருக்க வேண்டும். அந்த பெண்ணின் மீது உங்களுக்கு உண்மையான இரக்கமும் மரியாதையும் இருக்க வேண்டும். நீங்கள் அவளை ஒரு சாதாரண பெண்ணாக அல்ல, தியாகம் மற்றும் தவத்தின் உருவகமாக பார்க்க வேண்டும். அவளுடைய வலியை நீங்கள் உண்மையிலேயே உணர வேண்டும். உங்கள் இதயம் இந்த இரக்கத்தால் நிரப்பப்படும்போது நீங்கள் அவளை பார்க்க முடியும். அவர்களின் துன்பம் உண்மையிலேயே உங்கள் கண்களில் கண்ணீரை வரவழைக்கும்போது நீங்கள் இந்த ரகசிய சடங்கிற்கு தயாராக இருப்பதை நீங்கள் அறிவீர்கள். இது ஒரு ஆன்மீக பயிற்சி. ஒரு யோகி கடவுளை அடைய ஆன்மீக பயிற்சி செய்வது போல இது வறுமையை ஒழிப்பதற்கான ஆன்மீக பயிற்சி. இந்த ஆன்மீக பயிற்சியின் முதல் படி உங்களுக்குள் இரக்கத்தை எழுப்புவதாகும். இப்போது அதை எப்படி செய்வது என்று நான் உங்களுக்கு சொல்கிறேன். முதலில் உங்களுக்கு அருகில் உண்மையிலேயே வறுமையில் வாடும் அல்லது மிகவும் நல்லொழுக்கமான மற்றும் மத வாழ்க்கையை நடத்தும் ஒரு விதவையை கண்டறியவும். அது ஒரு உறவினராகவோ அண்டை வீட்டாராகவோ அல்லது தூரத்திலிருந்து உங்களுக்கு தெரிந்தவராகவோ இருக்கலாம். முக்கியமானது அவர்கள் மீது மரியாதை செலுத்துவதாகும். இப்போது நீங்கள் அவர்களுக்கு ரகசியமாக உதவ வேண்டும். நீங்கள் உதவி செய்ததை அவர்கள் அறியாத வகையில் உதவி இருக்க வேண்டும். நீங்கள் ரகசியமாக அவர்களின் வீட்டிற்கு ரேஷன் பொருட்களை வழங்கலாம். வேறு யாராவது மூலம் நீங்கள் அவர்களுக்கு கொஞ்சம் பணம் அனுப்பலாம். அவர்களுக்கு குழந்தைகள் இருந்தால் அவர்களின் கல்விச் செலவுகளை நீங்கள் ரகசியமாக ஈடுகட்டலாம். குளிராக இருந்தால் அவர்களுக்கு போர்வைகள் அல்லது சூடான ஆடைகளை ஏற்பாடு செய்யலாம். நன்கொடை அல்லது உதவி சிறியதாக இருந்தாலும் பெரியதாக இருந்தாலும் சரி, முக்கியமானது அதை ரகசியமாக வைத்திருப்பதுதான். ஏனென்றால் நீங்கள் உங்கள் உதவியை விளம்பரப்படுத்தியவுடன் அதன் நன்மைகள் இழக்கப்படுகின்றன. ரகசிய தானத்தின் வெகுமதி எண்ணற்ற அளவில் பெருகுகிறது. நீங்கள் இந்த உதவியை வழங்கும் தருணத்தில் நீங்கள் ஒருவரின் வீட்டு வாசலில் மளிகைப் பொருட்களை வைத்தாலும் சரி, அல்லது யாராவது மூலம் பணம் அனுப்பினாலும் சரி, உங்கள் கண்களை மூடிக்கொண்டு முழுமையான பக்தியுடனும் கருணையுடனும் உங்கள் மனதில் இந்த பிரார்த்தனையை செய்யுங்கள். ஓ அம்மா, பிரபஞ்ச தாயின் உருவகமே, உங்கள் தியாகத்தையும் தவத்தையும் நான் வணங்குகிறேன். உங்கள் வலியை, உங்கள் துன்பத்தை என்னால் உணர முடிகிறது. உங்கள் துன்பம் உங்கள் செயல்களின் விளைவு என்பதை நான் அறிகிறேன். ஆனால் உங்கள் சுமையை கொஞ்சம் குறைக்க விரும்புகிறேன். தயவுசெய்து உங்கள் துன்பத்தின் ஒரு சிறிய துளியை, ஒரு சிறிய பகுதியை மட்டும் எனக்கு கொடுங்கள். அதை நான் எனது நல்ல அதிர்ஷ்டமாக ஏற்றுக்கொள்கிறேன். உங்கள் வாழ்க்கை கொஞ்சம் எளிதாகிவிடும் என்பதற்காக உங்கள் துன்பத்தை நான் மனதார பகிர்ந்து கொள்கிறேன்.
தயவுசெய்து எனக்கு இந்த உதவியை வழங்குங்கள். உங்கள் மனதில் நீங்கள் செய்ய வேண்டிய ஒரே பிரார்த்தனை இதுதான். இந்த பிரார்த்தனை நான் ஆரம்பத்தில் சொன்ன வேண்டுகோள். நீங்கள் பணத்தையோ அல்லது மகிழ்ச்சியையோ கேட்கவில்லை. நீங்கள் அவர்களின் துன்பத்தில் ஒரு பங்கை கேட்கிறீர்கள். அதுதான் உலகில் உள்ள அனைத்து மகிழ்ச்சியையும் உங்களுக்கு கொண்டு வரும் வேண்டுகோள்.
இந்த ஜபத்தை நீங்கள் ஜபிக்கும்போது இயற்கையின் விதிகளை உங்களுக்கு சாதகமாக மாற்றுகிறீர்கள். கடவுளின் மிகவும் நேசத்துக்குரிய குணத்தை நீங்கள் ஏற்றுக்கொள்கிறீர்கள், இரக்கம். அந்த நேரத்தில் நீங்கள் இனி ஒரு மனிதராக இல்லை. நீங்கள் கடவுளின் கரமாகி தேவையில் இருக்கும் ஒருவருக்கு உதவுகிறீர்கள். இந்த செயலை செய்த பிறகு நீங்கள் மறந்துவிட வேண்டும். நீங்கள் என்ன செய்தீர்கள், ஏன் இன்னும் எந்த பலனையும் காணவில்லை என்பதை பற்றி நீங்கள் தொடர்ந்து சிந்திக்கக்கூடாது. ஒரு விதையை விதைத்த பிறகு அதற்கு நீங்கள் நேரம் கொடுக்க வேண்டும். உங்கள் செயலின் விதையை நீங்கள் விதைத்து விட்டீர்கள். இப்போது அது முளைக்க நேரம் கொடுங்கள். உங்கள் வேலையை செய்து கொண்டே இருங்கள். நேர்மையாக உழையுங்கள். அற்புதங்கள் படிப்படியாக உங்கள் வாழ்க்கையில் நடக்கத் தொடங்குவதை நீங்கள் காண்பீர்கள். பல ஆண்டுகளாக தடைப்பட்ட விஷயங்கள் நடக்கத் தொடங்கும். வருமானத்திற்கான புதிய வழிகள் திறக்கும். உங்களிடம் ஏதேனும் கடன் இருந்தால் அது செலுத்தப்படத் தொடங்கும். உங்கள் வீட்டில் சண்டை ஏற்பட்டால் அமைதி நிலவத் தொடங்கும். ஒரு கண்ணுக்கு தெரியாத சக்தி உங்களுக்கு உதவுவதை நீங்கள் உணர்வீர்கள். இது நீங்கள் என்ன செய்தீர்கள் என்று கூட தெரியாத ஒரு விதவையின் ஆசீர்வாதம் அல்ல. ஒருவரின் துன்பத்தை பகிர்ந்து கொள்ள விருப்பப்பட்டு நீங்கள் சம்பாதித்த புண்ணியத்தின் பலன். இது உங்கள் தன்னலமற்ற தன்மையில் மகிழ்ச்சியடைந்த சர்வ வல்லவரின் ஆசீர்வாதம். நினைவில் கொள்ளுங்கள், இது நாளை உங்களை கோடீஸ்வரராக்கும் மந்திரக்கோல் அல்ல. இது கர்மாவின் கொள்கையின் அடிப்படையில் செயல்படுகிறது. உங்கள் செயல்கள் எவ்வளவு தூய்மையானதோ அவ்வளவு விரைவாகவும் அதிகமாகவும் உங்கள் உணர்வுகள் கிடைக்கும். இந்த செயலை உங்கள் வாழ்க்கையில் ஒருமுறையாவது முழுமையான பக்தியுடன் செய்ய வேண்டும். உங்களால் முடிந்தால் அதை ஒரு பழக்கமாக்குங்கள். உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் தேவைப்படும் விதவைக்கு ரகசியமாக உதவி செய்து இந்த பிரார்த்தனையை உங்கள் மனதில் மீண்டும் சொல்லுங்கள். மற்றவர்களின் துன்பத்தின் சுமையை நீங்கள் எவ்வளவு குறைக்க முயற்சிக்கிறீர்களோ அவ்வளவுக்கு உங்கள் சொந்த வாழ்க்கை மகிழ்ச்சி மற்றும் செழிப்பால் நிரப்பப்படும். இதுதான் சனாதன தர்மத்தின் ஆழமான மற்றும் ஆழமான ஞானம். நமது முனிவர்களும் துறவிகளும் நமக்கு தானத்தின் முக்கியத்துவத்தை கற்றுக் கொடுத்தார்கள். ஆனால் துயரத்தில் இருக்கும் ஒருவரின் துன்பத்தை தணிக்கும் நோக்கத்துடன் எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் ரகசியமாக வழங்குவதே மிகப்பெரிய தானம் என்றும் அவர் விளக்கினார். ஒரு விதவையிடம் அவளுடைய துக்கத்தின் ஒரு துளியை கூட நீங்கள் கேட்கும்போது அவள் தனியாக இல்லை என்பதை நீங்கள் அவளுக்கு உணர்த்துகிறீர்கள். உங்கள் அமைதியான பிரார்த்தனை, இந்த ரகசிய உதவி ஒரு நேர்மறை சக்தியாக அவளை அடைகிறது.
அதை யார் செய்கிறார்கள் என்று அவளுக்கு தெரியாவிட்டாலும் கடவுள் தன்னுடன் இருப்பதாக அவள் உணர்கிறாள். அத்தகைய பிரார்த்தனை ஒரு துறவி இதயத்திலிருந்து வரும்போது அது நிறைவேறுவதை யாராலும் தடுக்க முடியாது. எனவே அடுத்த முறை நீங்கள் ஒரு விதவையை பார்க்கும்போது அவளை பரிதாபத்துடன் பார்க்காதீர்கள், அவளை மரியாதையுடன் பாருங்கள். ஆன்மீக சக்தியின் புதையலைக் கொண்ட ஒரு துறவியாக அவளை பாருங்கள். உங்கள் இதயத்தில் உண்மையான இரக்கம் எழுந்தால் ரகசியமாக அவளுக்கு உதவுங்கள். அவளுடைய துக்கத்தின் ஒரு துளியை கூட கேளுங்கள். இந்த ஒரு துளி உங்கள் வாழ்க்கையிலிருந்து வறுமையின் மலையை என்றென்றும் அகற்றி உங்கள் வாழ்க்கையை மகிழ்ச்சி, அமைதி மற்றும் செழிப்பால் நிரப்பும்.
இந்த ஞானம் சாதாரணமானது அல்ல. அதை உங்கள் வாழ்க்கையில் செயல்படுத்த முயற்சி செய்யுங்கள். செயலில் நம்புங்கள். உங்கள் உணர்வுகளின் தூய்மையை நம்புங்கள். பின்னர் உங்கள் வாழ்க்கை எவ்வாறு மாறுகிறது என்பதை பாருங்கள். இன்று நான் உங்களுடன் பகிர்ந்து கொண்ட ரகசியம் உங்கள் வாழ்க்கையில் நேர்மறையான மாற்றத்தை கொண்டு வரும் என்று நம்புகிறேன். இந்த தகவலை நீங்கள் எந்த புத்தகத்திலும் காண முடியாது. ஏனெனில் இது அனுபவம் மற்றும் நம்பிக்கை சார்ந்த விஷயம். இந்த வீடியோவை நீங்கள் ரசித்து தகவல் மதிப்புமிக்கதாக கண்டால் தயவு செய்து இதை லைக் செய்யுங்கள். இந்த அறிவை உங்களுக்கு மட்டும் மட்டுப்படுத்தாதீர்கள். உங்கள் நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினருடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். யாருக்கு தெரியும், உங்கள் ஒரு பகிர்வு வேறொருவரின் வாழ்க்கையை மாற்றக்கூடும். எதிர்காலத்தில் இது போன்ற ஆழமான, மர்மமான மற்றும் தகவல் தரும் வீடியோக்களை பார்க்க விரும்பினால் எங்கள் சேனலான ஆல் இன் ஒன் சேனலுக்கு குழு சேர மறக்காதீர்கள். குழுசேர் பொத்தானை கிளிக் செய்த பிறகு அருகிலுள்ள பெல் ஐகானை அழுத்தவும். இதனால் நாங்கள் ஒரு புதிய வீடியோவை பதிவேற்றும் போது முதலில் உங்களுக்கு தெரிவிக்கப்படும். உங்கள் வாழ்க்கை ஆசீர்வதிக்கப்படட்டும். நன்றி.